சாரி கட்டிட்டு உட்காருன்னு முடி உட்கார முடியுமா? அதுக்கு உண்மை தானே. ஸோ அதுதான். மற்றபடி ஜாலியாக பேசினா பண்ணுவேன். ஆமாம் ப்ரோ. பிரசாந்த் ஸ்மால் ஹாய். ஆமாம் ப்ரோ, ஆமாம் கரெக்டு தானே நான் சொல்கிறது. அதான் அதுக்காக நம்ம என்ன பண்ண முடியும்? நம்மகிட்ட பேசுங்க, இப்போ ஏதாவது சொல்லி கேள்வி கேட்டால் கூட பதில் சொல்ல மாட்டாங்க. அவங்க வாடுங்க சார், கமெண்ட் பண்ணுங்கங்க, கமெண்ட் பண்ணுங்கங்கன்னு சொன்னால் கூட கமாண்டே வராது. என்ன பண்ணுறது? கற்று கத்தி சொல்லுங்கள், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கன்னாலும் கமெண்ட் வராது.
ஏய், வா.
இதற்கு மேலே அப்போ நம்ம என்ன சொல்ல, நம்மளா தனியாக எவ்வளோ தான் புலம்புறது? இப்போ நீங்கள் ஏதாவது இந்த இந்த மாதிரி ஏதாவது ஒரு டாப்பிக்கில் கேள்வி கேட்கும்போது அந்த டாப்பிக்கில் ஏதாவது ஒரு நம்ம பேசும்போது கொஞ்சம் டைம் ஆகும், அப்படியே போகும். அதை அடுத்து அடுத்து கேள்வி வரும். ஆனால் அப்படியே எல்லாம் இருந்தால் என்ன ஒன்றும் செய்ய முடியாது. தெரியாத லைவை அட்டன் பண்ணி பாரு. ஓகே, கண்டிப்பாக பார்க்குறேன் பார்க்குறேன். நீங்கள் ஒரு நாள் live போடுங்க, பார்த்துடலாம். உம்மாலன்றி எனக்கு விடுதலை.
ஏய்,
இன்னைக்கு என்னன்னு தெரியல, ரொம்ப ஆள் கம்மி. நேற்று முந்தா நாள் கூட நிறையா வந்தாங்க. ஏன்னா இன்னைக்கு ரொம்ப ஆள் கம்மியாக இருக்காங்க, ஏன்னு தெரியல.
நீங்க திங்கிறீங்களா? வர்றேன் கம்பு எடுத்துக்கிட்டு.
சரி, நான் ஸ்டார்ட் பண்ணவா? உன் லைஃப்பில் மறக்க முடியாத நாள் என்னன்னு சொல்லு ப்ரோ. என் லைஃப்பில் மறக்க முடியாத எல்லாரையும் சொல்ல சொல்லு. இதெல்லாம் நான் சொல்லி கேட்டுட்டேன். நீங்கள் வேணால் என் பின்னாடி உள்ள ஹிஸ்ட்ரி எடுத்து பாருங்கள். கேட்டேன், உங்களால் மு மறக்க முடியாத நாள், உங்களால் மறக்க முடியாத நபர், இந்த மாதிரிலாம் கேட்டுட்டேன். ஆனால் சொல்லலை. என்ன எனக்குன்னு பார்த்தா என்னன்னா மறக்க முடியாத நாள்னு பார்த்தா நான் டென்த்து படிக்கும் போது. ஸோ அதை மறக்கவே முடியாது. ஸோ எனக்கு ஒரு மொத மொதல் குழந்தை பிறந்தது மறக்க முடியாது. ஆனாலும் நான் ஒரு டென்த்து டென்த்தா நைன்த்தா அந்த ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது ஹாஸ்டலில் படித்தேன் Trichy யில். நாங்கள் சோசியல் மீடியாவில் வரக்கூடாது, லைவ்லாம் போடக்கூடாது. அப்படியா? நீங்கள் என்ன புதுசாக சொல்கிறீங்க? சரி, ஓகே. அப்படின்னா அந்த டயத்தில் ஃபுல்லாக அந்த டயத்தில் ஒரு புயல் வந்து ரொம்ப மழை. ஸோ ஸ்கூல்லாம் லீவ் விட்டாங்க. நான் ஹாஸ்டலில் வேறு தங்கி படிச்சுட்டு இருந்தேன். அப்படிங்கும்போது சரி, நான் இத்தனை நாள் லீவ் விடுறாங்களே, எத்தனை நாள்னே சொல்லலை, அடுத்து சொல்லும் போது வந்தால் போதும்னு. ஏன்னா வெள்ளம் Trichy யில் அப்போது.
மழை போ நாலு நாள் அஞ்சு நாள் தொடர்ந்து பேஞ்சிட்ருக்கு. சரின்னு சொல்லிட்டு நம்மளும் போவோன்ட்டு கிளம்பிட்டேன். ஸோ அப்போ திருநெல்வேலியில் எங்கள் அக்காவை கட்டி கொடுத்தாங்க. சரி வருவோம்னு வந்துட்டா அப்படியே வந்துட்டு இருக்கும்போது Trichy பஸ் ஸ்டாண்டில் இருக்கேன். காசு காலி. காசு காலி மீன்ஸ் தொலைஞ்சு போச்சு. என் பர்ஸே காணோம். எப்படி போச்சுன்னே தெரியல. என்னடா பண்ணுறதுன்னு சொல்லி அடுத்து Trichy யிலேருந்து அதுக்கு ஒன்றுமே இல்லை என் கையில். பர்ஸ் இல்லை, ஒன்றும் இல்லை. மழை வெள்ளக்காடு அடிக்குது. என்னடா பண்ணுறதுன்னு பஸ் ஸ்டாண்ட்லேயே சுற்றிட்டு இருந்தேன். என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை. அங்கேருந்து பூத்தில் ஒரு ரூபா காயின் அப்போல்லாம் இருக்கும். அதில் போட்டு எங்கள் வீட்டுக்கெல்லாம் பேசி எங்கள் அப்பாவுக்கோ எங்கள் யாருக்கோ ஃபோன் அடித்தேன். அவன் பிடிச்சி இப்படி இது எல்லாம் காணாமல் போச்சு, தொலைஞ்சு போச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொன்னோம். அவங்க அவங்களே பண்ணி இது பண்ணாங்க, வச்சாங்க. அந்த இது என்னமோ ஒரு பரபரப்பாக நடந்துக்கிச்சு. அது மட்டும் எனக்கு தெரியும். அந்த டயத்தில் அப்படி நான் ரொம்ப அன்டைம் ஆயிடுச்சு. பன்னெண்டு ஒரு மணி ஆயிடுச்சு வேறு. அப்போ நான் சின்ன பையன், பேக் போட்டு தெரியாமல் ஒருத்தர் வந்துட்டு என்ன தம்பி என்னென்னு கேட்கும்போது அப்போ அவர்கிட்ட சொல்கிறேன், இப்படி ஆயிடுச்சு வச்சிருச்சு அப்படின்னு. சரி ஓகே இப்போ வா, இப்போ எந்த பஸ்ஸும் இல்லை, அங்கங்கே பாலம் இதாகி கிடக்கனால போகலை, அதனால் வா. அவர் நான் ஹோட்டலில் தான் தங்கியிருந்திருப்பார் போல். ஸோ அவர் வா வந்து தங்கிட்டு காலையில் போ அப்படின்ட்டாரு. சரின்னு நானும் என்ன பண்ணுறது அப்படி உட்காந்துருக்குன்னு சொல்லி போய் போயிட்டேன். கூப்பிட்டு போயிருந்து நைட்டு தங்க வச்சுருந்தாரு. அதுக்கப்புறம் காலையில் அவர் தான் பைசா கொடுத்து எனக்கு திருநெல்வேலி பஸ்ஸு ஏற்றி விட்டார். ஸோ அந்த சம்பவம் என்னால் மறக்க முடியாது. அப்போலாம் ஃபோன் இல்லாத காலம். ஸோ அவர் நம்பர்லாம் எனக்கு வாங்க முடியல, பேச அடுத்து காண்டாக்டில் வச்சுக்க முடியல. ஆனால் அந்த மனுஷனை நான் மறக்க முடியாத எனக்கு ஒன்று, அது ஒன்று. இரு ப்ரோ சாப்பிட்டு வரேன். நானும் இப்போ கிளம்புற டைம் ஆயிடுச்சு, எனக்கு இப்போ கிளம்பணும். ஸோ அதனால் நானும் இப்போ லைவை க்ளோஸ் பண்ணுறேன். கண்டிப்பாக நாளைக்கு வாங்க, நாளைக்கும் live போடுவோம். ஓகேங்களா? ஓகே, வேறு என்ன விசேஷங்கள் நண்பர்களே?